குருஷேத்திர யுத்தம் துவங்குவதற்கு முன்பு அர்ஜுனன் உயிரை காப்பாற்ற வேண்டுமானால் கர்ணன் மரணம் அடைய வேண்டும். கர்ணனின் கவச குண்டலம் அவனிடம் இருக்கும் வரை யாராலும் அவனை கொல்ல முடியாது என்பதால் அவன் கவச குண்டலத்தை கர்ணனிடம் இருந்து பிரிக்க விரும்பிய இந்திரதேவன் அதிகாலை வேளையில் கர்ணன் சூரிய நமஸ்காரம் செய்து முடித்ததும் அந்தணர் வேடம் போட்டு கர்ணனிடம் சென்று அவனது கவச குண்டலத்தை தானமாக கேட்டு வாங்க முடிவு செய்தான். இந்திரனின் திட்டத்தை புரிந்து கொண்ட சூரிய தேவர் கர்ணன் சூரிய நமஸ்காரம் செய்து கொண்டிருந்த போதே அவனிடம் வந்து, இன்னும் சற்று நேரத்தில் இந்திரதேவர் அந்தணர் வேடமிட்டு உன்னிடம் வந்து உனது கவச குண்டலத்தை தானமாக கேட்பார். நீ அவருக்கு உனது கவச குண்டலங்களை தானம் கொடுத்து விடாதே மகனே என்று கர்ணனை எச்சரித்தார் சூரியதேவர். அதற்கு கர்ணன், நான் உங்களை நமஸ்கரித்த பிறகு என்னிடம் யார் வந்து எதை கேட்டாலும் நான் அவர்களுக்கு இல்லை என்று தட்டி கழிக்காமல் கொடுப்பேன் என்று சத்தியம் செய்து உறுதி செய்துள்ளேன். என்னால் நான் எடுத்த அந்த உறுதி சத்தியத்தை மீற முடியாது தந்தையே. இந்திரர் என்னிடம் கவசத்தை தானமாக கேட்டால் நிச்சயமாக என்னால் இல்லை என்று மறுக்க முடியாது. நான் அவருக்கு அவர் கேட்கும் தானத்தை கொடுத்துதான் தீருவேன் என்றான். கர்ணன் தன் சொல்லை கேட்டு தனது கவச குண்டலத்தை தராமல் இருக்க மாட்டான் என்று புரிந்து கொண்ட சூரிய தேவன், சரி மகனே, அப்படி நீ தானம் செய்துதான் ஆக வேண்டும் என்றால் நீ அந்தணன் ரூபத்தில் இருக்கும் இந்திரரை அவரது சுய உருவத்திற்கு வந்து வேண்டியதை கேட்கச் சொல். அவரிடம் உன் கவச குண்டலத்திற்கு பதிலாக வாசவி சக்தி அஸ்திரத்தை கேட்டு வாங்கிக்கொள். அது யுத்த களத்தில் உனக்கு பெரும் உதவியாக இருக்கும் என்று சொன்னார் சூரியதேவர். அதற்கு கர்ணன், நான் கொடுக்க போவதோ தானம், அதற்கு எப்படி என்னால் வாசவி சக்தி அஸ்திரத்தை விலையாக கேட்க முடியும் தந்தையே? அப்படி நான் வாசவி சக்தி அஸ்திரத்தை விலையாக கேட்டால் அது தானம் என்று எப்படியாகும்? என்னை மன்னித்து விடுங்கள் தந்தையே. கொடுக்கும் தானத்திற்கு பிரதிபலனாக மற்றொன்றை கேட்பது என்பது முறையற்ற செயல். என்னால் அப்படிப்பட்ட கீழ்த்தனமான ஒரு செயலை ஒருபோதும் செய்ய முடியாது என்று சொன்னான். கர்ணன் தர்மத்தை மீறி வாசவி சக்தி அஸ்திரத்தை கேட்க முடியாது என்று சொன்னதால் கர்ணன் வாதத்தை சூரிய தேவரால் மறுத்து பேச முடியவில்லை. இருந்தாலும் தன் மகனுக்கு உயிர் கவசம் பறிபோனாலும் அவனது உயிர் காப்பாற்றப்பட அவனுக்கு ஏதாவது ஒன்று உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று சூரிய தேவர் நினைத்தார். கர்ணனுக்கு வாசவி சக்தி அஸ்திரம் கிடைத்தால் அது கர்ணனுக்கு பாதுகாப்பாக இருக்கும் என்று இந்திரனிடம் இருந்து வாசவி அஸ்திரத்தை கேட்க வைக்க வேண்டும் என்பதற்காக கர்ணனின் தர்ம பாதையிலேயே பேசி கர்ணனை சம்மதிக்க வைத்தார் சூரியதேவர். அது என்னவென்றால், இந்திரர் தேவர்களின் தலைவனாக இருப்பவன் மகனே. இப்படி தெய்வீக தன்மை கொண்ட ஒருவர், தேவ சக்திகளுக்கு தலைவனாக இருக்கும் ஒருவர் இப்படி மாறு வேடம் தரித்து தன் அடையாளத்தை மறைத்து பொய் சொல்லி ஒரு மானிடனிடம் தானம் வாங்கினால் அது அந்த வேடம் தரித்த தேவருக்கு எவ்வளவு பெரிய இழுக்காக அமையும். ஒரு சாதாரண மனிதனிடம் அவனது உயிரை காக்கும் சக்தி கவசத்தை தேவர்களின் தலைவன் ஏமாற்றி பறிப்பது என்பது தேவ சக்திகளுக்கும் தேவலோகத்திற்கும் ஏற்படும் மிகப்பெரிய களங்கமாக இருக்கும். உனக்கு என் மூலியமாக உண்மை தெரிந்தும் நீ தேவலோகத்திற்கு இப்படி ஒரு களங்கத்தை வரவிடப் போகிறாயா? உன் தந்தையின் கௌரவத்திற்காக உன்னால் இதை செய்ய முடியாதா என்று கேட்டார். கர்ணன் என்ன சொல்வது என்று புரியாமல் அமைதியாக இருந்தான். ஒரு புறம் தன் தானத்திற்கு விலை பேசும் முறையற்ற செயல், மறுபுறம் தன் தந்தையின் குலத்திற்கு தன் மூலியமாக ஏற்பட போகும் களங்கம் என இரண்டு எண்ணங்களும் சேர்ந்து கர்ணனுக்கு மிகுந்த குழப்பத்தை கொடுத்தது. அப்பொழுது சூரிய தேவர், உனக்கு எந்தவித குழப்பமோ அல்லது தயக்கமோ வேண்டாம் மகனே. அந்தணர் உருவத்தில் வரப்போகிறவர் இந்திரர் என்ற உண்மை உனக்கு தெரியும் தானே? அந்த உண்மையை நீ மறைத்து தானம் செய்யாதே. அவரிடம் நீங்கள் அந்தணர் இல்லை, இந்திரதேவர் என்பதை நான் நன்கு அறிவேன். உங்கள் சுய உருவத்திற்கு வாருங்கள் என்று சொல். இந்திரர் தனது உண்மையான ரூபத்திற்கு வந்ததும் நீ அவரிடம் இப்படி பொய் சொல்லி நீங்கள் என்னிடம் தானம் கேட்க வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் கேட்க வந்திருக்கும் கவச குண்டலத்தை நான் உங்களுக்கு தருகிறேன். இப்படி சாதாரண மானிடனிடம் தேவர்களின் தலைவன் வந்து தானம் கேட்பது என்பது ஒரு மனிதனாக எனக்கு அது பெருமையாக இருக்கலாம். ஆனால் தேவர்களின் தலைவனான தங்களுக்கு அது அழகில்லை. அதனால் நீங்கள் என் கவச குண்டலத்தை தானமாக பெற்றுக்கொண்டு அதற்கு பதிலாக தங்களின் வாசவி சக்தி அஸ்திரத்தை எனக்கு தானமாக தாருங்கள். அப்படி செய்வதனால் உங்கள் மதிப்பும் குறையாது, என் சத்தியமும் உடையாது என்று சொல் என சொன்னார் சூரியதேவன். தன்னையும் தானமாக வாசவி சக்தி அஸ்திரத்தை கேட்கும்படி சூரியதேவன் சொன்னதால் கர்ணனுக்கு அது தவறாக தோன்றவில்லை. மேலும் இந்திரதேவனின் மதிப்பு தன்னிடம் தானம் பெற்றதனால் குறைய வேண்டாம் என்று தீர்மானம் செய்து கர்ணன் இந்திரனிடம் வாசவி சக்தி அஸ்திரத்தை கேட்க சம்மதித்தான். கர்ணன் சம்மதம் தெரிவித்ததும் சூரியதேவன் கர்ணனுக்கு ஆசீர்வாதம் கொடுத்துவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். சூரியதேவன் சென்ற சிறிது நேரம் கழித்து இந்திரதேவன் சூரியதேவர் சொன்னது போலவே அந்தணர் உருவத்தில் கர்ணனிடம் வந்து கர்ணனின் கவச குண்டலத்தை தானமாக கேட்டான். கர்ணன் வந்திருப்பது இந்திரதேவன் என்று எனக்கு நன்றாக தெரியும். அதனால் நீங்கள் உங்கள் சுய உருவத்திலேயே உங்களுக்கு வேண்டியதை என்னிடம் கேளுங்கள், நான் தருகிறேன் என்று சொல்லி தன் தந்தை சூரியதேவர் சொல்லியபடி அனைத்தையும் இந்திரதேவனிடம் சொல்லி தனக்கு வாசவி சக்தி அஸ்திரத்தை தானமாக தரும்படி கேட்டான். நாம் இந்திரதேவன் என்று தெரிந்தும் அர்ஜுனனுக்காக கர்ணன் மரணமடைய விரும்புகிறோம் என்று தெரிந்தும் கர்ணன் நமக்கு தனது உயிர் காக்கும் கவச குண்டலத்தை தானமாக கொடுக்க சம்மதிக்கிறானே என்று கர்ணன் மீது மரியாதை வந்து இந்திரன் வாசவி சக்தி அஸ்திரத்தை கர்ணனுக்கு தானமாக கொடுத்துவிட்டு இந்திரலோகத்திற்கு திரும்பினார். சூரியதேவன் மட்டும் நேரில் வந்து தேவர்களின் குல மதிப்பு அழியக்கூடாது என்றால் நீ இந்திரனிடம் வாசவி சக்தி அஸ்திரத்தை கேட்டு வாங்கிக்கொள் என்று சொல்லாமல் இருந்திருந்தால் வந்திருப்பது இந்திரன் என்று தனக்கு தெரியும் என்பதை வெளிப்படுத்தாமல் தனக்கு வாசவி அஸ்திரத்தை கேட்டு வாங்காமலே நிச்சயமாக கர்ணன் அந்தணனாக வந்திருந்த இந்திரனிடம் எதையும் வெளிப்படுத்தாமல் தனக்கு தெரிந்த உண்மையை தனக்குள்ளே வைத்திருந்து அவர் கேட்ட கவச குண்டலத்தை அவருக்கு தானமாக கொடுத்திருப்பான். இது போல சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.